காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று பத்தொன்பது. சொத்து பரிபாலன அனுபவம் அவசியம். இப்படி ஊர் நிர்வாக சபைக்காரர்களுக்கு சொத்தினால் தகுதி ஏற்படுத்தியிருப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. இவர்கள் பொது சொத்துக்களை பராமரிக்கவும் வகையறிந்து செலவழிக்கவும் முறைப்படி கணக்கு வைத்துக் கொள்ளவும் அறிந்திருக்க வேண்டுமல்லவா? எனவேதான் சொந்த சொத்தின் பரிபாலனத்தில் இவர்களுக்கு அனுபவம் இருந்தால் நல்லது என்று இப்படி ஷரத்து செய்திருக்கிறார்கள். திடீரென்று சொந்தமாக ஒரு சொத்தை பெற்றவன் அதை தாம் தூம் என்று செலவு செய்யும் வாய்ப்பு எப்படி அதிகமோ அப்படியே சொத்து இல்லாதவனிடம் ஊர் பொது சொத்தின் நிர்வாகத்தை தந்தாலும் தாம் தூம் தர்பார் நடத்தக்கூடும். அல்லது இன்னொரு எக்ஸ்ட்ரீமாக ரொம்பவும் யோசனை பண்ணி பண்ணி ரொம்பவும் சுக்ஷமாகவே பட்டுவாடா பண்ணி பப்ளிக் வெல்ஃபேர் அதற்குரிய ஜரூருடன் நடக்க விடாமல் செய்து விடுவான். இதனாலெல்லாம் தான் சொத்துடைமை ஒரு குவாலிஃபிகேஷனாக வைக்கப்பட்டது. தன் மனை என்றதற்கு காரணம் வேண்டுமே. வரி கட்டும் சொத்தின் பரிபாலனத்தில் ஒருத்தனுக்கு உள்ள அக்கறை, அபிமானம், சிக்கனம் முதலியன வரி கட்டாத சொத்து விஷயமாக இருக்காது. எனவே இப்படிப்பட்டவனிடம் ஊர் சொத்தை ஒப்படைக்கப்படாது என்பது போலவே இன்னொன்று, சொந்த பூமியிலே வீடு கட்டி கொள்ளாமல் ஏதோ புறம்போக்கை வளைத்து போட்டு தன்னுடையதாய் ஜீர்ணம் செய்து கொண்டு அதிலே வீடு கட்டி கொண்டவன் என்றால் இப்படி வளைத்து போட்டு ஏப்பம் விடுகிற சமாச்சாரத்தை நாளைக்கு சபையின் விவகாரத்திலும் அவன் மேற்கொள்ளக்கூடும். அதனால் தான் கிராம சபைக்கு மெம்பராகிறவன் தன் மனையிலே அகமெடுத்து கொண்டிருப்பவனாக இருக்க வேண்டும் என்று விதி செய்திருக்கிறார்கள். பொது விவகாரத்தின் சுத்திக்காக இப்படியெல்லாம் தர்மவேலி போட்டிருப்பதை ஜனநாயகம் என்ற மயக்கத்தில் கண்டனம் செய்வதும் அவிழ்த்து விடுவதும் ஜன சமூகத்துக்கு செய்கிற அபகாரமாகவே முடியும்.